பீர்பால் கதைகள் 26. நீதியின் வேகம். ஒரு நாள் சக்கரவர்த்தி அக்பர் தன் அரசவையில், அமைச்சர்களே, புலவர்களே, இந்த உலகில் மிகவும் வேகமானது எது என்று கேட்டார். அரசவை பரபரப்பானது. ஒவ்வொருவரும் தங்களுக்கு தெரிந்த பதில்களை சொல்ல ஆரம்பித்தனர். ஒரு மந்திரி, மன்னா, ஒளிதான் உலகிலேயே மிகவும் வேகமானது, அது நொடிப்பொழுதில் எங்கும் பரவிவிடுகிறது என்றார். ஒரு தளபதி, அரசே, குதிரைதான் உலகிலேயே மிக வேகமானது, எங்கள் வீரர்கள் அதைவிட வேகமாக எங்கும் செல்ல முடியாது என்றான். ஒரு புலவர், மன்னா, காற்றுதான் மிக வேகமானது, அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது என்று பதிலளித்தார். அக்பர் இந்த எல்லா பதில்களையும் கேட்டு தலையசைத்தார். இவை அனைத்தும் வேகமானவைதான், ஆனால் நான் கேட்டது மிகவும் வேகமான ஒன்றை பற்றி. பீர்பால், நீ என்ன சொல்கிறாய் என்று கேட்டார். பீர்பால் சற்றும் தாமதிக்காமல் அமைதியாகவும் கம்பீரமாகவும் பதிலளித்தார். மன்னாதி மன்னா, இந்த உலகிலேயே மிகவும் வேகமானது எதுவென்றால் அது மனிதனின் மனம்தான். அக்பர், எப்படி பீர்பால்? சிந்தனை ஒளியை விட, காற்றை விட, குதிரையை விட எப்படி வேகமாக இருக்க முடியும் என்று கேட்டார். பீர்பால் விளக்கினார். மன்னா, தாங்கள் இப்போது இங்கே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஆனால் தாங்கள் நினைத்தால் இதே நொடியில் இந்த சாம்ராஜ்யத்தின் தலைநகரான ஆக்ராவை விட்டு இமயமலை உச்சிக்கு சென்று அதன் பனி சிகரங்களை காணலாம். அதே நொடியில் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள உங்கள் குழந்தையை பற்றி யோசிக்கலாம். அங்கே சென்றடைய குதிரைக்கோ வெளிச்சத்திற்கோ நேரம் பிடிக்கும். ஆனால் தாங்கள் நினைத்த மாத்திரத்தில் அங்கே சென்றடையலாம். அக்பர் வியந்தார். மிகவும் மகிழ்ந்து பீர்பாலுக்கு ஒரு பெரிய பரிசுடன் ஒரு தங்க நாணயத்தையும் கொடுத்தார். நாணயத்தை பெற்ற பீர்பால் அவரை பார்த்து பணிவுடன், மன்னா, நீங்கள் பரிசளித்த தங்க நாணயத்தை நான் மனதார பாராட்டுகிறேன். ஆனால் மனதை விட மிக வேகமான ஒன்று இந்த பூமியில் உள்ளது என்றார். அக்பர் குழப்பத்துடன், ஏற்கனவே சிந்தனை என்று சொல்லிவிட்டாய், அதைவிட வேகமாக வேறு என்ன இருக்கிறது என்று கேட்டார். பீர்பால் புன்னகையுடன், மன்னா, சிந்தனையின் வேகம் என்னவாக இருந்தாலும் நீங்கள் ஒருவருக்கு தீர்ப்பை வழங்கும் போது அல்லது தண்டனை கொடுக்கும் போது அந்த நீதி சிந்தனையை விடவும் வேகமாக செயல்பட்டு உடனடியாக அந்த குடிமகனின் வாழ்க்கையை மாற்றிவிடுகிறது. உங்கள் நீதி வழங்குதல் தான் உலகில் மிக மிக வேகமானது என்று கூறினார்.
பீர்பாலின் இந்த கடைசி வார்த்தைகள் அக்பரை மிகவும் நெகிழச் செய்தன. அக்பர் மகிழ்ச்சியுடன் மேலும் பல பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். நீதி. மனிதனின் சிந்தனைதான் உலகில் மிக வேகமாக பயணிக்கக்கூடியது என்றாலும் ஒரு அரசனின் நீதியே வாழ்க்கையை மிக விரைவாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.